இன்னைக்கு இந்த பதிவுல இந்தியாவில இருந்து நம்ம எப்படி ஒரு பிசினஸை வந்து பண்றது, எந்த துறைகள் இன்னைக்கு ட்ரெண்டிங்ல இருக்கு, எந்த துறையை தேர்ந்தெடுத்து நம்ம அந்த பிசினஸை உருவாக்கணும் அப்படின்னா அதுல நமக்கு கிடைக்கக்கூடிய சாதகமான விஷயங்கள்லாம் என்ன, ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த பிசினஸை பத்தி நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது, இது ஒரு பிசினஸை தெரிஞ்சதுக்கு அப்புறம் அந்த எந்த இடத்துல நம்ம அந்த பிசினஸை தொடங்கணும் அப்படின்னா நமக்கு சக்சஸ் கிடைக்கும் அப்படின்றதும், இன்னைக்கு பிசினஸ் பண்றதுக்கு பல்வேறு தரப்பட்ட வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்திருந்தாலும் அதுல குறிப்பா வந்து நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கக்கூடிய பல பிசினஸ் வாய்ப்புகள் வந்து இருக்கு. அப்படி இல்லாம இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லாம எந்த துறையை தேர்ந்தெடுத்தா நமக்கு வந்து வாய்ப்புகள் அதிகமா இருக்கும் அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம வீட்டில இருந்தே நான் வந்து பிசினஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகள் என்னென்ன இருக்கு, எந்த துறையில இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஒரு ப்ராடக்டை வந்து நம்ம பேர்ல உற்பத்தி பண்ணி நம்ம வந்து பிசினஸ் பண்ற மாதிரி இருந்தா அதுக்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்கு, இல்ல ஆல்ரெடி மார்க்கெட்ல இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தை நம்ம பிரான்ச்சைஸ் எடுத்து பண்ற மாதிரி இருந்தா என்ன மாதிரி வாய்ப்புகள் இருக்கு, விவசாய துறைகள்ல எந்த அளவுக்கு மார்க்கெட் வந்து இருக்கு அப்படின்றத வந்து ஒரு 5 கேட்டகரியை வந்து நம்ம வந்து இந்த பதிவுல உங்களுக்காக நாங்க வந்து சொல்ல போறோம். அது மட்டும் இல்லாம இந்த துறையில சிறந்து விளங்கக்கூடிய நபர்களையும் நம்ம வந்து சந்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பையும் நம்ம உருவாக்கி கொடுக்க போறோம் அப்படின்றத சொல்லிக்கிறோம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இதுல நம்ம பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்களுக்காகவே வந்து பிளே ஸ்டோர்ல நம்ம வந்து ஒரு மொபைல் ஆப்பை உருவாக்கி வச்சிருக்கோம். Namakkal To London நேம்ல இருக்கும். நீங்க அதை இன்ஸ்டால் பண்ணிட்டு உங்க பொருளை நீங்க டிஸ்பிளே பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஃப்ரீயாவே நீங்க வந்து பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம மாவட்ட வாரியா வந்து நம்ம வாட்ஸ்அப் சேனல் குரூப் வந்து கிரியேட் பண்ணிருக்கோம். அதுல உங்களோட பதிவை பதிவு பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இலவசமாவே நீங்க பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம tamilnadu முழுவதும் உங்க பதிவை கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைச்சாலும் அதையும் நீங்க இலவசமா வந்து செஞ்சுக்கலாம். இதை தாண்டி நீங்க வந்து எங்களுடைய வலைதளங்கள், அதாவது இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப் சேனல்ல இலவசமா விளம்பரம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கான வாய்ப்புகளும் வந்து இருக்கு. இல்ல நீங்க பணம் கட்டி பெய்டு சர்வீஸ் நீங்க வந்து எடுத்துக்கிட்டு உங்க ப்ராடக்டை வந்து பப்ளிஷ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கான வாய்ப்புகளும் வந்து இருக்கு. எந்த வாய்ப்புகள் வேணும் அப்படின்றத நீங்களே தேர்ந்தெடுத்து அந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கிங்க. நிகழ்ச்சிகளை போறதுக்கு முன்னாடி அன்பு உறவுகளுக்கு நன்றி கலந்த வணக்கத்துடன் நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ்மூர்த்தி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஒவ்வொரு பதிவிலும் நான் வந்து உங்ககிட்ட வைக்கக்கூடிய ஒரு அன்பு வேண்டுகோள் தான், முடிஞ்ச அளவுக்கு நீரை வந்து சேகரித்து வைங்க, தேவையில்லாம வீண் செய்யாதீங்க. அதே மாதிரி உங்க வீட்டுக்கு தேவையான காய்கறியில இன்னைக்கு எளிதாகவே வீட்டிலேயே வந்து உற்பத்தி செய்யக்கூடிய வாய்ப்புகள் நியூ டெக்னாலஜி எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அது மாதிரி நீங்க செஞ்சு உங்க வீட்டுக்கு தேவையான காய்கறி நீங்க உற்பத்தி செய்யும் போது மாத செலவுகள் குறையும். சுத்தமான சுகாதாரமான கெமிக்கல் இல்லாத ஒரு பொருளை உற்பத்தி பண்ணி நீங்களே சாப்பிட்றதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடைக்கும் அப்படின்றது இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். ஓகே, நம்ம நிகழ்ச்சிகளை போறதுக்கு முன்னாடி இந்த வாய்ப்புகளை வந்து நம்ம உருவாக்குறது கூட நோக்கம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து அதாவது வருமானம் இல்லாம இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு நிறைய பேர் இருக்கு. வருமானம் போதுமான அளவுக்கு இல்லாம இருக்கக்கூடிய நபர்கள் இருக்கீங்க. நீங்க எல்லாருமே வந்து ஒரு குறிப்பிட்ட துறையை தேர்ந்தெடுத்து அது மூலியமா நீங்க உங்களோட வருமானத்தை பெருக்கிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அடுத்தது நீங்க வந்து ஒருத்தட்ட வேலை செய்யாம நம்ம ஒரு புதுசா ஒரு பிசினஸ் செஞ்சு நம்ம ஒரு 4 பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. பல பேங்குகள் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து பிசினஸ் பண்றதுக்கான மானியத்துடன் கூடிய ஒரு லோன் வசதிகள்லாம் வந்து இருக்கு. அதெல்லாம் நம்ம வந்து பயன்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் வந்து இந்த பதிவுகளை நம்ம வந்து பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். வரக்கூடிய நாட்கள் இது சம்பந்தமான டீட்டெயில்டான பதிவுகள் வரதான் போகுது. ஸோ அதனால மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, இன்னைக்கு நம்ம தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய பிசினஸ்ல ஒவ்வொரு பிசினஸ் ஃபெமிலியரா இருக்கக்கூடிய துறையில ஒரு 5 துறைகளை மட்டும் நம்ம தேர்ந்தெடுத்து சொல்ல போறோம். இதை தொடர்ந்து பதிவு பண்ண போறோம். இதுல 5வது இடத்துல நம்ம தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய பிசினஸ் வந்து யூடியூப் சேனலுங்க. அதாவது இன்னைக்கு வந்து யூடியூப் சேனல் வந்து கிரியேட் பண்றதும் அதுல வந்து நம்ம ஒரு வீடியோ பதிவு பண்றதும் ரொம்ப ஈஸி. முன்னாடிலாம் வந்து யூடியூப் சேனல் கிரியேட் பண்ணணும் அப்படின்னா அதை எடிட் பண்ண தெரியணும், தம்ப்நெயில் கிரியேட் பண்ண தெரியணும் அப்படின்ற பல்வேறு விஷயங்கள் நம்ம கிட்ட வந்து இருந்தது. இது ஒரு சேலஞ்சிங்கான ஒரு விஷயமா இருந்தது. ஆனா இன்னைக்கு அதெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. ஏகப்பட்ட சாஃப்ட்வேர்ஸ் வந்து இதுக்காகவே வந்து வந்திருக்கு. அந்த சாஃப்ட்வேர் மூலியமாகவே வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஈஸியா வந்து உங்க தேவையான வீடியோவை எடிட் பண்றதா இருக்கட்டும், இல்ல அதுக்கு தம்ப்நெயில் கிரியேட் பண்றதா இருக்கட்டும், இல்ல அந்த வீடியோக்கு தேவையான கண்டென்ட் கிரியேட் பண்றதா இருக்கட்டும், நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். இன்னைக்கு எந்த விஷயத்தை நீங்க வந்து யூடியூப் சேனல்ல போட்டாலும் அதை பார்க்கறதுக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் வந்து இருக்காங்க. வலைதளங்களை அதிகம் பயன்படுத்தக்கூடிய நாடுகள்ல முதலிடத்துல இருக்கிறது இந்தியா தான். அதனால நீங்க மறக்காம நீங்க வந்து ஒரு விஷயத்தை கையில எடுத்து அந்த விஷயத்தை வந்து கொண்டு போகணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நான் சொல்ற ஒரு விஷயத்தை மறந்துடாதீங்க. இந்த யூடியூப் சேனல், அதாவது வலைதளங்களை பயன்படுத்தக்கூடிய நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 65% நபர்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் தொகையில ஸ்மார்ட் போன் யூஸ் பண்றாங்க. அப்ப ஸ்மார்ட் போன் யூஸ் பண்ணக்கூடிய எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல், இது கம்பல்சரி இன்னைக்கு எல்லாத்தோட மொபைல்லையுமே வந்து இருக்கும். அப்போ நீங்க ஒரு பொருளை ஒரு விற்பனை செய்யணும்னு நினைக்கிறீங்க, இல்லை ஒரு பொருளை பத்தி ஒரு தகவலை வந்து ஒருத்தர்ட்ட கொண்டு போய் சேர்த்தணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா மிக எளிதாக கொண்டு போய் சேர்த்துறதுக்கான வாய்ப்பை வந்து இந்த யூடியூப் சேனல் வந்து உருவாக்கி கொடுக்குது. அது மட்டும் இல்லாம உங்களோட சேனல் வந்து எந்த அளவுக்கு வந்து ரீச் ஆகுதோ அதே அளவுக்கு வருமானங்களும் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கிறது. இதுக்கு பெருசா எந்த இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றதே வந்து கிடையாது. இனிஷியலா உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்க இந்த வீடியோ எடிட் பண்றவங்கள்ட்ட கொடுத்து நீங்க எடிட் பண்ணி பண்ணலாம். இல்லை அப்படின்னா உங்களுக்கே தெரியணும், நீங்களே பண்ணலாம். ஒரு 4-5 வீடியோ பண்றதுக்கு மட்டும்தான் உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். அடுத்து 6வது 7வது வீடியோ பண்ணும்போது ரொம்ப ஈஸியா இருக்கும். ஈஸியாவே நீங்க வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்திடலாம். இது மூலியமா வந்து லட்சக்கணக்கில் சம்பாதிக்கணும் வருமானங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பாகவும் இந்த பிளாட்ஃபார்ம் இருக்கு. அதனால இந்த துறையில நாலேஜ் இருக்கு, இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா இதை நீங்க தேர்ந்தெடுத்து பண்ணலாம். அடுத்தது ஸ்ட்ரீட் ஃபுட், அதாவது தெருவோரமா இருக்கக்கூடிய கடைகள் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கு. ஒரு கடை இருக்குதே இருக்கா இன்னொரு கடையை யாரும் ஆரம்பிக்காம இல்லை. நீங்க எந்த அளவுக்கு சுத்தமா சுகாதாரமா வந்து பண்றீங்க, எந்த அளவுக்கு மக்களை கவரக்கூடிய வகையில அந்த கடையோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து கிரியேட் பண்றீங்க அப்படின்றத பொறுத்து தான் இருக்கு. நல்லா பாக்குறதுக்கு நல்லா லுக்கா இருந்தாவே போதும், அதுக்காகவே ஒரு 4 பேர் வந்து உட்காந்து சாப்பிடக்கூடிய நிலைமை ட்ரெண்டிங் இன்னைக்கு வந்து இருந்துகிட்டே இருக்கு. அதனால நீங்க இந்த ஃபுட் இண்டஸ்ட்ரியில நாலேஜ் இருக்கு அப்படின்னா நீங்க தைரியமா வந்து பாத்தீங்கன்னா இந்த துறையை தேர்ந்தெடுத்து நீங்க பண்ணலாம். இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றத வந்து தேவையில்லை அப்படின்றதுனால குறைஞ்ச முதலீட்டிலேயே நீங்க வந்து இந்த துறையில வந்து நீங்க கால் பதிக்கலாம். அதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். அதே மாதிரி இதுலயே வந்து பாத்தீங்கன்னா நீங்க டிஃப்ரெண்டான ஒரு ஃபுட்டை வந்து நீங்க கொடுக்கலாம். அதாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த நவதானிய உணவுகளை நீங்க கொடுக்கறதுக்காகவே நீங்க வந்து உருவாக்கி வந்து நீங்க கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா வந்து நடைப்பயணங்கள் செய்யக்கூடிய இடத்துல வந்து இந்த ஜூஸ்லாம் வந்து நீங்க வந்து இயற்கை சார்ந்த ஜூஸ் எல்லாம் வந்து நீங்க ரெடி பண்ணி கொடுக்கலாம். இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து கிராண்டா நீங்க வந்து பண்ணீங்கன்னாவே போதும், ஆட்டோமேட்டிக்கா வந்து நீங்க வந்து ரீச் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம், அதிகமான வருமானம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து அதிகம். அதே மாதிரி ஃபுட்டில் வந்து எந்த அளவுக்கு குவாலிட்டியா வந்து நீங்க நவதானிய சம்பந்தமான பொருள் தோசைகளை கொடுக்குறீங்க, இட்லி கொடுக்குறீங்க அப்படின்றது நிறைய இருக்கு. அதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அது மாதிரி டிஃப்ரெண்டான சில பொருளை வந்து நீங்க கொடுக்க ஆரம்பிச்சீங்கன்னாவே உங்களுக்கு மார்க்கெட் வந்து ஈஸியாக போய் ரீச் பண்ண முடியும். அதனால நல்ல வருமானமும் வந்து கிடைக்கும். குறிப்பு குறைஞ்ச முதலீட்டிலே செய்யலாம். இல்லை அப்படின்னா ஆல்ரெடி பிராண்டட்ல இருக்கக்கூடிய கம்பெனி அணுகி அவங்க மூலியமா நீங்க வந்து ஒரு கடையை எடுத்து கூட நீங்க பண்ணலாம். அதுக்கான வாய்ப்புகளும் வந்து இருக்கு. அது உங்களோட விருப்பம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வாய்ப்பு அப்படின்றது இன்னைக்கு ஆன்லைன் டியூஷன் சென்டருங்க. அதாவது இன்னைக்கு வெளிநாட்டுல இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில இருந்தது ஆன்லைன் மூலியமா வந்து பாத்தீங்கன்னா tamil, ஆங்கிலம், மேக்ஸ் அப்படின்ற சப்ஜெக்ட்லாம் வந்து எடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்தியாவில இருக்கக்கூடிய நபர்களும் இன்னைக்கு வந்து ஆன்லைன்லேயே டியூஷன் எடுக்கிறது அதிகமாக விரும்புறாங்க. எல்லாத்துக்கும் ஆன வாய்ப்புகளை வந்து இதை வந்து உருவாக்கி கொடுத்துருக்கு இந்த மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு. இதுல குறிப்பா வந்து பெண்கள் மட்டும் கிடையாது, ஆண்களும் சேர்ந்து இந்த தொழிலை வந்து நீங்க வந்து செய்யலாம். இது மூலியமா உங்களுக்கு வந்து ஒரு குறைஞ்ச நேரத்துல அதிக வருமானம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. இன்னைக்கு ட்ரெண்டிங்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆன்லைன் டியூஷன் சென்டர் தான் வந்து பெரிய லெவல்ல இருக்கு. நீங்க எந்த நாடு வேணாலும் எடுத்துக்கோங்க, இதுக்காகவே ஒரு மொபைல் ஆப் வந்து கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த மொபைல் ஆப் மூலியமா ரிஜிஸ்டர் பண்றவங்களுக்கு இவங்களை கனெக்ட் பண்ணி வந்து கொடுக்குறாங்க. ஸோ நீங்களும் இதுக்காகவே பிரத்யேகமா உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய மொபைல் ஆப்பை நீங்க பயன்படுத்தலாம். இல்ல அப்படின்னா நீங்க உங்க தெரிஞ்ச சர்க்கிள் மூலியமா ஃபர்ஸ்ட் நீங்க ஆரம்பிச்சீங்கன்னாவே பெரிய லெவலில் ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. குறிப்பா வெளிநாடுல இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நீங்க வந்து டியூஷன் எடுக்க விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்மளோட பிளே ஸ்டோரை கூட நீங்க யூஸ் பண்ணலாம். அதுக்கான வாய்ப்புகளை வந்து நம்ம கொடுத்துருக்கோம், பயன்படுத்திக்கிங்க. இல்ல அப்படின்னா நம்மளோட கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவை நீங்க கான்டாக்ட் பண்ணீங்கன்னா அதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி வந்து கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க குறைஞ்ச நேரத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா அதிக வருமானம் கிடைக்கும் வெளிநாட்டு மாணவர்களுக்கு நீங்க டியூஷன் எடுக்கும் போது. குறிப்பா இங்க இருக்க வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கு tamil வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாய்ப்பே இருக்காது படிக்கிறதுக்கு. அதனால அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதுக்கு அடுத்தது மேக்ஸ். மேக்ஸுக்கு ரொம்ப வாய்ப்புகள் வந்து அதிகம். ஏன்னா மேக்ஸ் வந்து ரொம்ப நம்ம ஊர்ல யூஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு வெளிநாடுகளை வந்து மேக்ஸை பயன்படுத்த மாட்டாங்க. அதனால மேக்ஸுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப அதிகம். ஸோ ஆன்லைன் டியூஷன்ல இது மட்டும் கிடையாது, இதை தவிர பல பிசினஸை கூட நீங்க ஆன்லைன் மூலியமா டியூஷன் மூலியமாவே நீங்க வந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. எந்த விஷயத்தை நீங்க வந்து ஆன்லைன் மூலியமா கொண்டு போக முடியும்னு நினைக்கிறீங்களோ அதை தாராளமா நீங்க வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நம்மளோட கலாச்சாரத்துல ஒன்றா இருக்கக்கூடிய டீ காஃபி. இந்த டீ காஃபி வந்து நீங்க பார்க்கலாம், பல்வேறு தரப்பட்ட பிரான்ச்சைஸ் வந்து கம்பெனிஸ் வந்து நீங்க அறிமுகமாகி வந்து கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்காங்க மக்கள்கிட்ட. புதுசு புதுசா கருப்பட்டி காஃபி அப்படின்ற அளவுக்கு கொண்டு போயிட்டாங்க. அதே மாதிரி நீங்களும் அந்த துறையை தேர்ந்தெடுத்து அதுல நீங்க டைரக்டா வந்து நீங்களே ஒரு புதுசா ஒரு ப்ராடக்டை கிரியேட் பண்ணி நீங்க சேல்ஸ் பண்ணலாம். இல்ல அப்படின்னா ஆல்ரெடி இருக்கவங்க மூலியமா நீங்க எடுத்தும் பண்ணலாம். இதுல என்ன டிஃப்ரெண்டா பண்ண முடியும், ஒரு டீ கொடுக்கும்போது அது கூட என்ன கொடுக்க முடியும், ஒரு காஃபினா அது கூட என்ன சேர்ந்து கொடுக்க முடியுன்ற விஷயங்களை சிம்பிளான விஷயங்களை நீங்க சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னாவே போதும். இன்னைக்கு இந்த ஃபீல்டுல மிகப்பெரிய வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பா இருக்கக்கூடிய துறையா பார்த்தோம் அப்படின்னா இதுவும் வந்து பார்க்கலாம்.
அடுத்தது ஃபர்ஸ்ட்ல இருக்கக்கூடிய நம்ம இன்னைக்கு பதிவு பண்ண வீடியோல ஃபர்ஸ்ட்ல இருக்கக்கூடியது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆர்கானிக் ப்ராடக்ட்டுங்க. இன்னைக்கு ஆர்கானிக் ப்ராடக்ட்டை வந்து சாப்பிட்றதுக்காகவே ஒரு குரூப் வந்து உருவாகிட்டாங்க. ஏன்னா ஹெல்த் கான்சியஸ்ன்றது அந்த அளவுக்கு அதிகமாயிடுச்சு. ஸோ நீங்க அந்த துறையை தேர்ந்தெடுத்து அதுல இருக்கக்கூடிய அதிகம் சேல்ஸ் ஆகக்கூடிய ப்ராடக்ட்டை நீங்க வந்து எடுத்து நீங்க பண்ணீங்கன்னாவே போதும். இல்ல நீங்க ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவரா இருந்தாலும் சரி, நீங்க கொத்தமல்லிக்கு கருவேப்பிலை பண்றவரா இருந்தா கூட பரவாயில்ல, அதை வந்து நீங்க வந்து ஆர்கானிக் மெத்தட்ல நீங்க உற்பத்தி பண்றீங்க அப்படின்றத நீங்க ப்ரொமோட் பண்ணீங்கன்னாவே போதும். அதை வாங்குறதுக்குன்னே ஒரு ஆடியன்ஸ் வந்து நீங்க வந்து இருக்காங்க. ஸோ இன்னைக்கு நம்ம கொடுத்தக்கூடிய ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கக்கூடியது ஆர்கானிக் ஃபுட் தான். ஸோ ஃபிஃப்த் பிளேஸ்ல இருக்கக்கூடியது யூடியூப் சேனல் வந்து நீங்க வந்து பண்ணலாம். அடுத்து ஃபோர்த் பிளேஸ்ல இருக்கக்கூடிய ஸ்ட்ரீட் ஃபுட்டை வந்து நீங்க பண்ணலாம். தேர்ட் பிளேஸ்ல இருக்கிற டியூஷன் சென்டரை நீங்க வந்து பண்ணலாம். செகண்ட் பிளேஸ்ல இருக்கக்கூடிய டீ பிரான்ச்சைஸ் எடுத்து நீங்க வந்து பண்ணலாம். இல்லை நீங்களே கூட வந்து உற்பத்தி பண்ணி, அதாவது புது பிராண்டை கிரியேட் பண்ணி கூட நீங்க வந்து பண்ணலாம். ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கக்கூடிய ஆர்கானிக் ப்ராடக்ட். ஸோ இந்த ப்ராடக்ட்ஸை வந்து நீங்க என்ன ப்ராடக்ட் வேணாலும் நீங்க வந்து நீங்களே உற்பத்தி பண்ணணும், சேல்ஸ் பண்ணலாம். இல்ல நீங்க வந்து ஒருத்தர்கிட்ட வாங்கியும் விற்பனை பண்ணலாம். இது மட்டும் இல்லாம இதை சார்ந்து இந்த தொழில சிறந்து விளங்கக்கூடிய நபர்களை நம்ம நிச்சயம் வந்து நம்ம யூடியூப் சேனல் மூலியமா ஒரு நேர்காணல் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. அதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு. அவங்க மூலியமா நீங்க வந்து தொடர்பு கொண்டு அவங்ககிட்ட நீங்க பேசி அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களையும் நீங்க கருத்துக்களையும் எடுத்து கூட அவங்க பிசினஸ்க்கு வந்து நீங்க இன்புட் எடுத்து நீங்க வந்து டெவலப் பண்ணும்போது டெஃபினட்டா உங்க பிசினஸ் வந்து பெரிய லெவலில் போறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஸோ நீங்க வந்து குறைஞ்ச முதலீட்டுல பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் நம்ம சொல்லியிருக்கோம். பெரிய முதலீடு பண்ணி நீங்க பண்ணலாம், இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லாம நீங்க பண்ணலாம். தொடர்ந்து இதே மாதிரி வேற என்னென்ன துறைகளை நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணோம்னா அதை பிசினஸ் பண்ணும்போது அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத சொல்லுங்க. இதுல உங்களுக்கு தேவையான கருத்துக்கள் கிடைக்கல, உங்க கேள்விக்கு இதுல பதில் இல்லைன்னு நினைச்சீங்கன்னா அந்த கேள்வியை நீங்க வந்து கமெண்ட் பாக்ஸ்ல பின் பண்ணீங்கன்னா போதும். அதுக்கான பதில் அடுத்த பதிவுல நான் தரேன். ஸோ நான் இப்ப சொன்ன பதிவுல என்ன சொன்ன தகவல் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் இதே மாதிரி ஒரு சுவாரஸ்யமான தகவலுடன் நான் வந்து உங்களை சந்திக்கும் வரை இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுவது நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மூர்த்தி. நன்றி, வணக்கம்.